ஒரு நாள் நீங்கள் அதிகாலை 3:30 மணிக்கு விழித்து வெளியே வந்து நின்றால் உலகமே ஒரு வேறு வடிவில் இருக்கும். காற்று குளிராக, சத்தமில்லை, வானம் ஒரு அழகான மாய நிறத்தில். அந்த நேரத்தில் இயற்கையே பிரார்த்தனை செய்ய வேண்டும் போல இருக்கும். அந்த நேரம்தான் பிரம்ம முகூர்த்தம். ஆனால் இதை ஏன் பிரம்மன் உடைய நேரம் என்று சொல்கிறார்கள்? அந்த நேரத்தில் செய்யும் ஒரு பிரார்த்தனை கூட ஏன் 1000 மடங்கு பலனை தரும் என்று நம்புகிறார்கள்? முகூர்த்தம் என்றால் புனித நேரம். பிரம்ம முகூர்த்தம் என்றால் படைப்பாளியான பிரம்மாவின் நேரம். இது சூரிய உதயத்திற்கு முன்பு 1 மணி 36 நிமிடங்கள் முன்பு தொடங்கும். பொதுவாக 3:30-லிருந்து 4:30 வரை இடையே வரும். இந்த நேரம் இயற்கையின் சக்தி சுத்தமாகவும் உயர்ந்த அதிர்வுகளிலும் இருக்கும் தருணம். சாஸ்திரங்கள் சொல்வது, இந்த நேரத்தில் மனமும் உடலும் ஆன்மாவும் படைப்பின் மூலத்துடன் நேரடியாக இணைகிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது ஒரு கதையல்ல, அது யோகிகளின் ரகசிய ஆயுதம். முனிவர்கள், சித்தர்கள், யோகிகள் எல்லோரும் இந்த நேரத்தில் தியானம், ஜபம், வேத பாராயணம் செய்தார்கள். ஏன்? ஏனெனில் அந்த நேரத்தில் பிராணசக்தி அதிகமாக இருக்கும். நம்ம மூச்சு மெதுவாகி, மனம் அமைதியாகி, உடல், ஆன்மா, சிந்தனை எல்லாம் ஒரு வரிசையில் நடக்கும். பெரியவர்கள் சொல்வது, அந்த நேரத்தில் ஒரு மந்திரம் சொன்னால் அது பிரம்மாவின் காதில் நேராக சென்று அடையும். ஒரு பிரார்த்தனை சொன்னால் அதற்கு பிரம்மன் உடனே கையொப்பம் வைப்பார் போல இருக்கும். அஷ்டங்க யோக, பிரம்மசூத்திர, பகவத்கீதா எல்லாம் இந்த நேரத்தின் மகத்துவத்தை சொல்கிறது. யமுனையின் கரையில் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசித்த நேரம், ஹனுமான் ராமர் நாமத்தை ஜபித்த நேரம் எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நடந்ததாக கூறப்படுகிறது. கந்தசஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சிவ பஞ்சாட்சரி இந்த நேரத்தில் பாராயணம் செய்தால் மனவெறுமை கரையும். விஞ்ஞான ரீதியாக அதிகாலை 3:30-லிருந்து 4:30 வரை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தின் போது காற்று புத்துணர்ச்சியுடனும் ஆக்சிஜன் நிறைந்ததாகவும் இருக்கும். இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி ஆற்றல் மட்டங்களை அதிகரிக்கும். செரிமானத்தை மேம்படுத்துதல். இந்த நேரத்தில் யோகா அல்லது உடற்பயிற்சி போன்ற உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரித்து செரிமானத்தை மேம்படுத்தும். ஹார்மோன் சமநிலை. இந்த காலம் தூக்கத்தை ஒழுங்குபடுத்தும் மெலடோனின் உள்ளிட்ட சமநிலையான ஹார்மோன் அளவுகளுடன் தொடர்புடையது. அதிகரித்த ஆற்றல் மற்றும் உயிர்ச்சக்தி. அதிகாலையில் எழுந்திருப்பது அதிகரித்த ஆற்றல் மட்டங்களுடனும் ஒட்டுமொத்த உயிர் சக்தியுடனும் இணைக்கப்பட்டுள்ளது. சிறந்த உடல் ஆரோக்கியம். வாழும் கலையின் படி காலை யோகா அல்லது உடற்பயிற்சி வளர்ச்சிதை மாற்றம், செரிமானம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட மேம்படுத்தும். மனம் மற்றும் உணர்ச்சி நன்மைகள். மன தெளிவு மற்றும் கவனம். பிரம்ம முகூர்த்தத்தின் போது அமைதியான மற்றும் தெளிவான மனம் கவனம் செலுத்துதல், அறிவாற்றல் செயல்பாடுகள் மற்றும் சிக்கல் தீர்க்கும் திறன்களை மேம்படுத்தும். குறைக்கப்பட்ட மன அழுத்தம் மற்றும் பதட்டம்.
நன்றி உணர்வு அல்லது உறுதிமொழிகளுடன் நாளை தொடங்குவது மன அழுத்தத்தை குறைத்து நேர்மறையை வளர்க்கும். ஆன்மீக வளர்ச்சி. இஸ்கான் காஜியாபாத்தின் கூற்றுப்படி இந்த காலம் தியானம், நாம ஜபம் மற்றும் ஆன்மீக நூல்களை படிப்பது போன்ற ஆன்மீக பயிற்சிகளுக்கு ஏற்றதாக கருதப்படுகிறது. மேம்படுத்தப்பட்ட படைப்பாற்றல். பிரம்ம முகூர்த்தத்தின் போது அமைதியான மனம் படைப்பாற்றலை தூண்டும் மற்றும் கலை திறமைகளை மேம்படுத்தும். மேம்பட்ட நினைவாற்றல் மற்றும் கற்றல். மேம்படுத்தப்பட்ட கவனம் மற்றும் தெளிவு நினைவாற்றல் மற்றும் கற்றல் திறன்களையும் மேம்படுத்தும். பிரம்ம முகூர்த்த நேரத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? தியானம் மற்றும் ஜபம் செய்வதால் நிமிட தியானம் கூட உங்கள் நாள் முழுவதையும் மாற்றும். வேதபாராயணம் செய்வதால் குரல் அதிர்வு அதிக ஆற்றலை பெறும். ஆரோக்கிய பயிற்சி செய்வதால் யோகா, சூரிய நமஸ்காரம். வாழ்க்கை திட்டமிடல் செய்ய வேண்டிய நேரம் இதுவே. அதிக தெளிவுடன் முடிவெடுக்க சிறந்த நேரம். ஆத்ம சிந்தனை செய்து நான் யார் என்ற கேள்விக்கு பதில் தேடும் தருணம். நம்ம வாழ்க்கை, நம்ம சிந்தனை, நம்ம விதி எல்லாம் நம்ம கையில் தான். ஆனால் அதை கட்டுப்படுத்த ஒரு பொற்காலம் நமக்கு தரப்பட்டுள்ளது. அதுதான் பிரம்ம முகூர்த்தம். நீங்கள் நாளை முதல் 3:30 மணிக்கு எழுந்து ஒரு ஆழ்ந்த மூச்செடுத்து ஓம் என்று ஜபித்து பாருங்கள். நீங்கள் உங்களின் புதிய வடிவை காண்பீர்கள். பிரம்ம முகூர்த்தம் அதை ஒரு முறை அனுபவித்தால் அது உங்கள் வாழ்க்கையில் என்றென்றும் நிலைத்துவிடும். அதுதான் பிரம்மன் உங்களுக்கு கொடுத்த ரகசிய பரிசு. வாழ்க வளமுடன்.